என்னுடைய ஓட்டு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் சாருக்கு தான்.
தளபதி விஜய்க்கு தான்.
டிவிக்கே தான்.
விஜய் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.
எங்கள் ஓட்டு ரெட்டை இலைக்கு தான், எடப்பாடிக்கு தான்.
என்னுடைய ஓட்டு ஏடிஎம்கே தான்.
இளைய தளபதி விஜய்க்கு தான்.
டிஎம்கே தான்.
திமுக வந்ததுலேருந்து எந்த ஒரு இதுவும் இல்லை, எல்லாம் நல்லா செஞ்சுருக்காங்க. மகளிருக்கு வந்து ஆயிரம் ரூபா பணம் கொடுத்துருக்காங்க, இலவச பஸ்ஸு கொடுத்துருக்காங்க, இன்னும் என்னவோ செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
விஜய்க்கு தான் கண்டிப்பாக இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உட்கார வச்சிருவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் விஜய்க்கு தான் போடுவோம். விஜய் தான். விஜய்க்கு வந்து அப்போலேருந்தே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பசங்கள்லேருந்து எல்லாருமே பார்த்துப்பார், நல்லா செய்வார். அதனால அவர் அவரை பொறுத்தவரை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் அவருக்காக தான் போடுவோம். எங்கள் ஃபேமிலி ஓட்டே அவங்களுக்கு தான்.
உங்கள் ஃபேமிலி ஓட்டே அவங்களுக்கு.
எங்கள் ஊர் பசங்களும் எல்லாருமே அவங்களுக்கு தான் போடுவாங்க.
அவங்களுக்கு தான் போடுவாங்க
போடுவாங்க.
ஓட்டு பிஜேபிக்கு தாங்க.
எதனால் பிஜேபி?
பிரதமர் வந்ததுலேருந்து அருமையாக ஆட்சி நல்லா நடக்குது. எல்லாமே ஜிஎஸ்டிலேருந்து எல்லாமே வரி குறைப்பு எல்லா விதத்துலேயுமே நல்லா நடந்துக்கிட்டு இருக்குது. முக்கியமாக அந்த இராணுவ பிரச்சனைகள்லாம் நமக்கு ரொம்ப இதாக இருக்குது. அதில் அது இப்போ புதின் வேறு வந்துட்டு போனார். ரொம்ப பாதி வேறு யார் கார்லேயும் ஏற மாட்டார், அவர் காரில் தான் போவார். இந்த வாட்டி வந்து நம்ம பிரதமர் மோடி காரில் ஏறுறான்னா நம்பிக்கையாக அந்த அளவுக்கு நம்ம பிரதமர் மோடி அந்த அளவுக்கு நம்ம நம்மளை இது பண்ணி நடத்துகிறாரு. அதனால் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
விஜய் தான்.
நம்ம கூட்டணி யாருக்கு பிஜேபி யார் நம்ம கூட்டணியில் இருக்கோ அவங்களுக்கு போடுவோங்க.
டிவிக்கு உங்க கூட்டணி வச்சா?
டிவிக்கு கூட்டணி வச்சா டிவிக்கு நான் போட மாட்டேங்க. ஆமாங்க. ஏன்னா எல்லா அரசியல்வாதியும் கா வந்ததுலேருந்து ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் வந்து இருக்காங்க. வந்த உடனே நம்ம வந்து முதலமைச்சர் ஆகணும் போகணும், என்ன செஞ்சு எது பண்ணாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். என்ன நடந்திருக்கு இது வரைக்கும், என்ன நல்லது செஞ்சுருக்காங்க சொல்லுங்கள். ஒரு நலத்திட்ட உதவிகள், ஒரு பத்தாயிரம் பேருக்கு மரக்கன்று கொடுத்துருக்காங்களா? அப்துல் கலாம் என்ன சொன்னார்? ஆ மரக்கன்று நடுங்கன்னாங்க. யார் என்ன சொன்னா செய்கிறாங்க? அதே மாதிரி செய்யணும். வந்த உடனே நாங்கள் தான் முதலமைச்சர் ஆக போகிறோம், நாற்பது எல்லாமே நாங்கள் தான், இது கிழக்கு வடக்கு தெற்கு மேற்கு எல்லாம் விஜய்னா என்ன பண்ண முடியும்? நம்மளோட இது அதான் கருத்து, என்னோட தனிப்பட்ட முறை கருத்து அதான். பிஜேபி தாங்க.
ஏன்னா இப்போ நாடு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் இவருக்கு போட்டால் தான் சுத்தமாகும்.
சுத்தமாகும்.
தமிழ்நாடு சுத்தமாகணும்னா இவர் வந்தாகணும்.
வந்தாகணும்.
ஏழை மக்கள்லாம் அப்போ தான் வாழ முடியும், வேறு வழி இல்லை. காலம் தன்னை தானே கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் சுத்தம் பண்ணிக்கும் தானாகவே. அது இப்போ நடக்குது.
நடக்குது.
ஆமாம், சத்தியபூர்வமாக வருவார்.
கண்டிப்பாக வந்து விஜய்க்கு
நான் டிவிக்கே போடலான்னு நினைக்கிறேன். புதுசாக ஒரு கட்சி வந்தால் நாட்டுக்கு ஏதோ முன்னேற்றம் நடக்கும்னு நினைக்கிறேன். மாற்றம் வரணும்.
மாற்றம் வரணும். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து விஜய் வந்து கலாய்ச்சிட்டே இருக்காங்க. அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன
சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், அவர் அவர் செய்வார்னு நம்புகிறோம்.
ஆனால் இதுக்கப்புறம் மாறும் எல்லாமே அப்படிங்கிற ஒரே ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையில் தான்
சார் ஓட்டு இப்போதைக்கு பார்க்க போனால் சார் ம மழையால் மக்கள் ப பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே நேரம் வந்து கட்சியில் இருக்கிற தமிழ்நாட்டில் உள்ள கட்சியில் ஒத்துமை எதுவுமே கிடையாது. ஆக மொத்தம் விஜய்க்கு ஓரளவு ஆதரவு இருந்தாலும் அவர் வந்து இன்னும் தேர்தல் கமிஷன் மூலம் சின்னம் வாங்கலை, எதுவுமே வாங்கலை, சுயேட்சையாக தான் நிற்க முடியும். அதேமாரி திமுகவை தான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு பலமாக தான் தெரியுது. அதனால் நான் பொதுவாக திமுகவுக்கு தான் ஓட்டு போடலான்னு இருக்கேன் சார் இந்த டைம். அதே மாதிரி மத்தியில் இருக்கிற பாரதிய ஜனதா வந்து இந்த ஏழை நடுத்தர மக்கள், ஏழை மக்களை வந்து எஜுகேஷன் லோன் இருக்குது சார், அதை வந்து தள்ளுபடி பண்ணி செய்யணும் சார். அதுதான் மெயின் காரணம். ஏன்னா அவங்க படிப்பு வந்து படிச்சுட்டு போகிறாங்க. சில பேர் வசதி உள்ளவங்க பணம் கட்டிடுறாங்க, வசதி இல்லாதவங்க நடுத்தர வர்க்கம்லாம் டெய்லி கூலி உள்ளவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த எஜுகேஷன் லோனை பாரதிய ஜனதா தள்ளுபடி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் ஓரளவு பேர் இருக்கும்.
அதெல்லாம் லைக் கிடையாது. ஒன்லி திமுக தான் போடுவேன், டிஎம்கேக்கு தான் போடுவேன்.
அண்ணா திமுக கூட்டணிக்கு போடுவோம், பிஜேபின்னா பிஜேபிக்கு போடுவோம்.
பிஜேபிக்கு எதனால
எந்த ஒரு பணியாக இருந்தாலும் சரி, இந்த ரோடு சரியில்லை உடனே பிஜேபிக்கு ஃபோன் அடித்தோம், உடனே வந்து சரி பண்ணாங்க. அண்ணா திமுக அடித்தோம் வந்து உடனே வராங்க. மற்ற இதில் யாரும் வர மாட்டாங்க, அலட்சிய போக்கில் போயிடுவாங்க. ஆமாம், எங்களுடைய ஆட்டோ ஓட்டுநர்களுடைய வாழ்வாதாரம் எல்லாம் போயிடுச்சு. எங்களுக்கு வந்து ஒரு லிமிட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குது இந்த திருவாலங்காட்டில், எங்களுக்கு மூணு கிலோமீட்டர் தான். ஆட்டோவுக்கு பர்மிட் வந்து முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் உண்டு. அதுமாரி எங்களுக்கு ரொம்ப வாழ்வாதாரம்லாம் பாதிக்குது.